யுத்தத்தின் பின்னர் வடமாகாண கல்வி முறையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா? இதுகுறித்து நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர் ரஞ்சன் அருண் பிரசாத் ஆராய்கின்றார்.
வடமாகாணம் யுத்தத்தின் பின்னர் மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்த ஒரு மாகாணம் வடமாகாணம். இந்த வடமாகாணத்தின் யுத்தத்தின் பின்னர் ஏற்பட்ட வளர்ச்சியில் கல்வியின் தாக்கம் எவ்வாறு காணப்படுகின்றது? இந்த வடமாகாணத்தில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதா? இது குறித்து இன்று ஆராய்வதற்காக நாம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்தோம்.
யுத்தம் நிறைவு பெற்றதன் பின்னர் வடமாகாணத்தில் கல்வி நிலைமையில் முன்னேற்றம் காணப்பட்ட போதிலும் மாணவர்கள் மத்தியில் மதுபானம் உள்ளிட்ட போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக கல்வியலாளர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர்.
கூடாத பழக்கங்கள் எல்லாம் இப்போ பழக்கு பழக்கப்படுது. கஞ்சா, மற்றது இப்படி போதை வஸ்துகள் இதுகள் நிறைந்த இதில் எமது சிறுவர்கள் சிறு மாணவர்களுக்கெல்லாம் பழக்குவித்து எமது கலாச்சார சீர்கேடுகள் இங்கே நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. நினைக்க சொல்லவே மிகவும் வேதனையான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் இருந்த மாதிரி நிலைமையிலெல்லாம் இப்போ இல்லை. இவ்வளவு ஒரு சின்ன பிள்ளைகளோட ஒரு பேச முடியாது. பெரியவர்கள் அல்லது ஒரு பெரிய நல்ல படித்த கல்விமான்களுடன் கூடி ஒரு நல்ல தன்மையாக பேசக்கூடிய தன்மைகள் இந்த நாளை பிள்ளைகளிடம் இல்லை.
இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்காக ஆசிரியர்கள் பல்வேறு வழிமுறைகளை கடைபிடித்து வருகின்றனர். மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஆசிரியர்களினால் பல்வேறு வகையான தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு வழங்கப்படுகின்ற தண்டனைகளால் மாணவர்கள் உடல் மற்றும் உள ரீதியில் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாவதாகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. மாணவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு பல்வேறு சட்டங்கள் அரசாங்கத்தினால் அமுல்படுத்தப்பட்டு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஆசிரியர்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நடவடிக்கை சரியானதா?
ஆசிரியர்கள் என்றால் நாங்கள் இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் முதல் பார்த்தா ஆசிரியர்கள் பிள்ளைகளை அடக்குறது முறை வித்தியாசம். ஆனால் இப்போ சிறுவர்கள் துஷ்பிரயோகம்னு சொல்லி சிலதை அவைய கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ சில இப்போ சும்மா பிள்ளைகளை தொட்டா கூட ஈவன் அது கோர்ட்ஸுக்கு தான் போகுது. ஆனால் அந்த என்னை பொறுத்தவரையில் சில பிள்ளைகளை திருத்தி தான் எடுக்கணும்.
அது வந்து பேரண்ட்ஸுண்ட ஒத்துழைப்போட இப்ப அவர்கள் ஓகே ஆமென்று சொன்னால் அதை செய்யலாம். ஆனால் இப்பத்திய நடைமுறைப்படி அவர்களை கொஞ்சம் மன ரீதியாக பக்குவப்படுத்துறது சரியான கஷ்டம். அது ஆசிரியர்களுக்கு பெரிய பொறுப்பு. ஆனாலும் அப்படி செய்தால் தான் இந்த காலத்து பிள்ளைகளை நாங்கள் திருத்தம். என்றால் எனக்கு என்னுடைய சிறுவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் அடிக்கிறதுன்னு பார்க்க வாயால சொல்லி அவர்களை மனதை சந்தோஷப்படுத்தி செய்யறதான் கூட பெட்டர்ன்னு நினைக்கிறேன்.
மாணவர்கள் உடல் ரீதியாக உள ரீதியாக கட்டுப்படுத்தினால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த தனிப்பட்ட கருத்து அது முற்று முழுவதாக அது மாணவர்களை சீரழிக்கிறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் நாங்களெல்லாம் படிக்கல ஆசிரியர்கிட்ட அடி வாங்கி மற்றது இதாண்டி தான் நாங்கள் படித்து இவ்வளோ முன்னேறி இருக்கிறோம். ஆனால் ஆசிரியர்கள் வேணுமென்று அடிக்கிறீர்களே, பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காக நல்வளர்ச்சிக்காக அவருடைய கல்வி மேம்பாட்டுக்காகத்தான் சில தண்டனையை கொடுக்குறீங்க. மாணவர்கள் படித்தா என்ன, படிக்காட்டிக்கா என்ன, நாங்கள் பாடசாலைக்கு வருகிறோம், படிப்பிக்கிறோம், மற்றது எங்களை சம்பளம் பெறுதுன்ற நிலப்பாடு ஆசிரியர் மட்டும் உருவாகிறதுக்குரிய சூழ்நிலை வந்துட்டு அது வந்து கல்வி நிலையில பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
உள மற்றும் உடல் ரீதியில் பாதிப்புகளை ஏற்படுத்தாத மாற்று வழியிலான தண்டனைகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என யாழ் பரியோவான் கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை என் ஜே ஞானப்பொன் ராஜா தெரிவிக்கின்றார்.
மாணவர்களுக்கு தண்டனை வழங்குவது மாணவர்கள் செய்கின்ற குற்றங்களை குறைகளை உணர்ந்து அவற்றை தாங்களாகவே திருத்திக் கொள்ளுகின்ற ஒரு மனப்பாங்கை உருவாக்குகின்ற தண்டனைகளாக இருக்க வேண்டும். அது உடல் உபாதை ஏற்படுத்துகின்றதாகவோ மனவேதனை ஏற்படுத்துகின்றதான தண்டனைகளாக இல்லாமல் மாற்று வழிகளிலான தண்டனைகளாக அவை வழங்கப்பட வேண்டும். இதில் இருக்கின்ற மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமை என்னவென்று சொல்லி சொன்னால், ஒழுக்க விதிகள் ஒழுங்கமைப்புகளுக்கு ஏற்றுக்கொள்ளாத மாணவர்களை வேறு இடத்திற்கு மாற்றி அந்தந்த இடத்திலே அவர்களுக்குரிய ஒழுங்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆகவே இந்த கோப்ரல் பனிஷ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற உடல் ரீதியான தண்டனைகள் எந்த விதமான ஆரோக்கியமான சிறுவர் ஒழுக்க நெறிகளை அல்லது நடத்தைகளில் மாற்றங்களை கொண்டு வரவில்லை என்பதே உண்மை. தங்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பில், தங்களுடைய வேகத்தில், கோபத்தில் தண்டிப்பவர்களே ஆசிரியர்களாயிருந்தாலும் பெற்றோர்களாயிருந்தாலும் அதிகமாக காணப்படுகின்றனர். பிள்ளை தன்னை அவர்கள் வேணுமென்று பழி வாங்குகின்றார்கள் என்று எண்ண தூண்டுவதனால் அதற்கு எதிராக தானும் பழி வாங்க வேண்டும், அதற்கு எதிராக தானும் ஒரு ரிவெஞ்ச் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது வழிவகுக்கின்றது. மாற்று வழிகளும் ஆரோக்கியமான வழியில் ஒழுக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வழிமுறைகளும் இருக்கும் பொழுது தேவையற்று ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியை கூட்டுகின்ற இந்த உடல் ரீதியான தண்டனைகள் அவசியமற்றது என்பதே என்னுடைய கருத்தாகும்.
எவ்வாறாயினும் மாணவர்களுக்கு உடல் மற்றும் உள ரீதியில் பாதிப்புகளை ஏற்படுத்தாத மாற்று வழியான தண்டனைகள் வழங்கப்படுகின்றமை தொடர்பில் ஆசிரியர்கள் இதுவரை தெளிவு பெறவில்லை என வடமாகாண கல்வி அமைச்சர் டி குருகுலராஜா தெரிவிக்கின்றார்.
ஆசிரியர்களுக்கு நன்றாக தெரியும், தண்டனை வழங்கினால் அது பாரதூரமான குற்றம், அது ஒரு நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். எங்களுடைய பாரம்பரிய கல்வி நிலையிலே பார்க்கின்ற பொழுது அவ்வாறாகத்தான் நாங்களும் வளர்ந்தோம். தண்டனைக்குட்பட்டு பாடங்களை படிப்பதும் ஒன்று, அதை லேசிலே மறந்து விடுவதும் ஆசிரியர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அது நிச்சயமாக அதை செய்யக்கூடாது என்று நாங்கள் பல விடயங்களை இது சம்பந்தமாக முன்வைக்க இருக்கிறோம். மாற்று தண்டனைகளை மாணவர்களுக்கு வழங்குவது என்பதை நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ளவும் இல்லை, அதை பிரயோகப்படுத்துவதற்கும் இன்னும் முன்னுக்கு வரவில்லை. பல மாற்று திட்டங்கள் இருக்கின்றன. தண்டனை, உடல் ரீதியான தண்டனைக்கு பதிலாக வேறு தண்டனைகளை மாணவர்களுக்கு வழங்கலாம் என்பதை இன்னும் எங்களுடைய ஆசிரியர்கள் அதை கை கொள்ளவில்லை. அப்ப அதற்கூடாக அவர்களுக்கு நாங்கள் அதை சுட்டிக்காட்டி இவ்வாறாக இதை தண்டனைகளை வழங்கலாம் என்பதை ஆசிரியர்கள் மனதிலே நாங்கள் பதிய வைப்பதன் மூலம் இதை திருத்திக் கொள்ளலாம்.
அடியாத மாடு படியாது என்ற பழமொழிக்கு அமைவாக ஆசிரியர்களால் தண்டனை வழங்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் சர்வதேச சட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக சிறுவர் மீதான தாக்குதல்களை நடத்துகின்ற நடைமுறையானது தவறு என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கதே.
அமில பாலசூரிய ஒளிப்பதிவாளர் நாமலேரத்துடன் நான் ரஞ்சன் அருண் பிரசாத்.